ஒவ்வொரு துறைக்கும் வந்து பல விங்குகள் இருக்குது. ஒரு துறையின் கீழே வந்து இயக்குநரகங்கள் இருக்கலாம், ஆணையரகங்கள் இருக்கும், கழகங்கள் இருக்கும், வாரியங்கள் இருக்கும், பிரிவுகள் இருக்கும். இது போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்கும். அது ஷார்ட்டாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஒரு துறையின் கீழே நிறைய நிறைய பிரிவுகள் இருக்குது. அப்படி அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா அதில் இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு நூற்றி இருபது பிரிவு அலுவலக பிரிவின் கீழே வந்து நம்மளுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. நான் நிறைய அலுவலகங்கள் பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு டூ ஜேவின் படி ஆய்வுக்கு போயிருக்கேன். நிறைய ஆஃபீஸை போய் நானே ஆய்வு பண்ணியிருக்கேன். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய அலுவலர்கள் வந்து அந்த ஆஃபீஸோட ஹெட்டாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, இது வேக்கன்ட் இருக்குது சார், இந்த இந்த போஸ்டிங் இந்த வேலையை அவங்க தான் பார்க்கணும், வேக்கன்ட் இருக்குது, நாங்கள் இன்சார்ஜ் வச்சு பார்க்குறோம், வேறு ஆஃபீஸ்லேருந்து இன்சார்ஜ் வராங்க.
ம்.
தலைமைச் செயலகத்தில் ஒவ்வொரு துறைக்கும் வந்து ஒரு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, தலைமைச் செயலக விங்குன்னு ஒன்று இருப்பாங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதாவது செக்ஷன் ஆஃபீஸர் சொல்லுவாங்க. அதில் எல்லா துறையிலும் இப்போ எனக்கு வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முந்நூற்றம்பது நானூறு பேர் அது வேக்கன்ட் இருக்குது. அப்போ எப்படி அந்த தலைமைச் செயலகத்தை முதல்ல அவங்க எப்படி ரன் பண்ணுறாங்க? சட்டமன்ற பேரவை செயலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பணியிடங்கள் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த ஸ்டாஃப்ஸு, அதுக்கப்புறம் வந்து சட்டமன்ற காவலர்கள், இவங்க எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று.
சட்டமன்றத்திலே இவ்வளவு இருக்கு.
பள்ளிக்கல்வித்துறையெல்லாம் இன்னும் சொல்ல வேண்டியதே இல்லை. பள்ளிக்கல்வித்துறையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு டீச்சர் தான் இருக்காங்க. அஞ்சா அஞ்சாம் வகுப்பு உள்ள இருக்கக்கூடிய ஒரு இதுலாம் பார்த்துட்டீங்க, ஸ்கூல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு டீச்சரை வச்சு அஞ்சு கிளாஸ் ரன் பண்ணுறாங்க. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் வந்து சீஃப் இன்ஜினியரே இல்லை, அந்த இடமே இன்னும் நிரப்படாமல் இருக்குது. அப்போ அந்த துறை எப்படி இயங்கும்? வேலையே போட மாட்டாங்க, இன்டர்வியூ வைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, போய் அட்டன் பண்ணுறோம், ஆனால் வேலை போட மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஸோ இது போல தான் இன்னைக்கு இருக்குது. இது நிறைய பேரோட கனவு. இப்போ நம்ம ஐம்பதாயிரம் வேக்கண்ட்டுன்னு சொல்லி எடுத்துருக்கோம். இந்த ஐம்பதாயிரம் வேக்கண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் போட்டி போட்டிருக்காங்க. அஞ்சு பேர் அஞ்சு லட்சம் பேரோட கனவு இது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆர்டிஐ ஆர்வலர் அமரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? ஆர்டிஐ மூலமா கிட்டத்தட்ட நீங்க நூத்தி பதினஞ்சு துறையில் இருக்கக்கூடிய ஐம்பதா ஐம்பத்தி ஆறாயிரக்கும் மேற்பட்ட வேக்கண்ட், அதாவது பணியிடங்களை நீங்க வந்து சுட்டி காட்டியிருக்கீங்க. முதல்ல வந்து அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஆர்டிஐனா என்ன, அதை எப்படி போடலான்றது இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு ஒரு பெரிய பேசுபொருளா இருக்குது. ஆர்டிஐன்றது ஒரு முக்கியமான சட்டமாகவும் தமிழ்நாட்டு அளவில் பார்க்கப்படுது. நம்ம நிறைய விஷயங்கள் ஆர்டிஐ மூலம் தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதை எப்படி எடுக்கணும், ஆர்டிஐனா என்ன அப்படின்றத பத்தி நீங்க முதல்ல விளக்கிடுங்க சார்.
அதாவது என்னென்னா, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே எந்த ஒரு அரசு அலுவலகத்தில் இருக்கிற ஆவணங்களை கேட்டு பெறலாம், அல்லது நேரில் போய் ஆய்வு ஆய்வு பண்ணி அதுக்கான அந்த தகவல்களை எடுக்கலாம்.
ம்.
இதுக்கான சட்டம் தான் தகவல் பெறும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய ரெண்டாயிரத்தி ஐந்துலேருந்து இந்த சட்டம் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய அளவில் வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி பெருசாக ஒன்றும் தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்க. நிறைய ஊழல்களை வந்து வெளிக்கொண்டு வரத்துக்கும், லஞ்சம் ஊழலற்ற ஒரு அரச அரசாங்கத்தை உருவாக்குறதுக்காகவும் வந்து இன்றைக்கி இது பெரிய அளவில் பயன்படுது.
இல்ல அதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தப்படுதுங்களா? இல்ல ஆர்டிஐ வேற ஏதாவது சம்பந்தம் விஷயம்?
இல்லை இல்லை, இது நோக்கம் வந்து என்ன அப்படின்னா லஞ்சம் ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்கணும்.
ம்.
இதுக்காக வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு சட்டம் தான் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டம்.
ம். எந்தெந்த துறையில என்னென்ன நடக்குதுன்றத மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டது.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆர்டிஐ வந்து எப்படி நம்ம அணுகணும்? எப்படி போட்டு அந்த ஆர்டிஐ எடுக்க முடியும்? ஆன்லைன்லயா? இல்ல ஆஃப்லைன்ல எப்படி பண்றது? அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் இளைஞர்கள் மத்தியில இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க.
ம் ம் இல்லை, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இங்காக பிரிச்சுக்கலாம். மத்திய அரசாங்கம் சம்மந்தப்பட்ட, அதாவது ஒன்றிய அரசாங்கம் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து ஒரு இங்கே ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து ஆன்லைனில் அவைலபிலிட்டி இருக்குது.
ம்.
அதை நீங்கள் மேனுவலாகவும் போட்டுக்கலாம், மேனுவலாக எழுதியும் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும், அதாவது மாநில அரசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சில துறைகளுக்கு வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணலாம். ஒரு சில துறைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா துறைகளும் அனைத்து துறைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுவலாக வந்து கையில் எழுதி ஒரு பத்து ரூபா கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தகவல் கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். எங்க போய் அத கொடுக்கணும் அப்படின்றது இருக்குல்ல.
இல்லை, இது ஒரு இது பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஒரு இதில் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. இது நிறைய சாப்டருக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு பிரிவுகளை கொண்ட ஒரு அருமையான சட்டம்.
ம்.
இதை வந்து இரண்டாவது சுதந்திரனே வந்து நிறைய ஆர்டிஆர்கள் வந்து வர்ணிக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு டீப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
நம்ம இந்த ஜாப் விஷயத்துக்கு வந்துடலாம். இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு கீழே இயங்கக்கூடிய ஒரு நாற்பத்தி ரெண்டு துறைகளுக்கு வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே வந்து ஒரு வேக்கண்ட் லிஸ்ட், அதாவது எவ்வளவு ஒவ்வொரு துறையின் கீழே வந்து எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு தகவலை நான் கே கேட்டிருந்தேன். நாற்பத்தி ரெண்டு துறைகளுக்கு நாற்பத்தி ரெண்டு மனுக்கள் போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த நாற்பத்தி ரெண்டு துறைக்கும் ஒவ்வொரு துறைக்கும் வந்து பல விங்குகள் இருக்குது, அதாவது பல பிரிவுகள் இருக்குது. எப்படி சொல்கிறதுனா வந்து ஒரு துறையின் கீழே வந்து இயக்குநரகங்கள் இருக்கலாம், ஆணையரகங்கள் இருக்கும், கழகங்கள் இருக்கும், வாரியங்கள் இருக்கும், பிரிவுகள் இருக்கும். இது போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்கும். ஷார்ட்டாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஒரு துறையின் கீழே நிறைய நிறைய பிரிவுகள் இருக்குது. அதை அதை அதன்படி பார்க்குறோம் அப்படின்னா வந்து அங்கே ஒரு முந்நூற்றி அறுபது பிரிவுகளுக்கு வந்து அந்த ஒவ்வொரு தலைமை தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அந்த துறை தலைமை அலுவலர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிரிவு அலுவலகங்களுக்கு வந்து அதை மாற்றி அனுப்புகிறாரு.
ம்.
அப்படி அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா அதில் இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு நூற்றி இருபது பிரிவு அலுவலர் பிரிவின் கீழே வந்து நம்மளுக்கு தகவல் கிடச்சிருக்கு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓவரால் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வேக்கண்ட் வந்து இப்போ இருக்கிறதா வந்து நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு.
ம்.
அதுக்கான இது வந்து நம்ம கொடுக்க போகிறோம், டிஸ்கிரிப்ஷனில் பார்க்க போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய துறைகளில், அதாவது நிறைய அந்த ஆணையரகமாக இருக்கட்டும், ஒரு இயக்குநரகமாக இருக்கட்டும், இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்குது. இதுதான் ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்குது.
ம்.
அப்போ இது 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 ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா ஒரு சில துறைகளில் வந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களே இல்லை. உதாரணத்துக்கு ஆதிதிராவிட நலத்துறையை கீழே வந்து ஆதிதிராவிட நலத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐஏஎஸ் கீழே தான் வந்து ஐஏஎஸ் தலைமையில் தான் இயங்கும். எல்லா துறைகளும் வந்து ஐஏஎஸ் தலைமையில் தான் இயங்கும். இதில் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு வந்து ஐஏஎஸ்ஸே வேக்கண்ட்டாக இருக்குது.
ம்.
இது இது வந்து ஆர்டிஐல வந்த தகவல் இது. ஸோ இது போல் இருக்குது.
புரியுது. பல துறைகள்ல வந்து பணியிடங்கள் பல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அதுல குறிப்பா ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு ஐஏஎஸ் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஐஏஎஸ்ஸே இல்லை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு துறை இயங்கணும், சீராக இயங்கணும் அப்படின்னா வந்து அந்தந்த துறைக்கு ஒ ஒதுக்கப்பட்ட பொறுப்பாளர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆஃபீஸே எடுத்துங்களேன். இப்போ நீங்கள் வந்து நெறியாளர் கேள்வி கேட்குறீங்க, இப்போ கேமரா கேமராமேன் இருக்கார், லைட்மேன் இருக்காங்க, எடிட்டர் இருக்காங்க.
ம்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு கேமராமேன் இல்லை, ஒரு எடிட்டர் இல்லை அப்படின்னா நீங்களே எல்லாம் உங்களுக்கு விஷயமுமே தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கேமரா ஆன் பண்ணிட்டு லைட் ஆன் பண்ணிட்டு நீங்களே வந்து இப்போ என்ன கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் அதை எடு எடுத்துகிட்டு போயிட்டு எடிட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களால் போட முடிஞ்சால் கூட அது தரமாக வருமா?
ம்.
அப்போ ஒரு ஒரு இந்த ஒரு வீடியோ போகிறதுக்கே இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அரசு இயந்திரம் இயங்குவதற்கு ஒரு அலுவலகங்கள் எவ்வளோ முக்கியம்.
ம்.
அதில் இப்போ இவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அவலமான ஒரு விஷயம் தான்.
ஆனா இயங்கிட்டு தானே இருக்கு. எல்லா வேக்கண்ட்டும் இருக்கு.
இயங்கிட்டு இருக்கு, ஆனால் ஆனால் சீராக இயங்கிட்டு இருக்கா, முறையாக சரியான முறையில் இயங்கிட்டு இருக்கா அப்படின்னா கேள்விக்குறியாக தானே இருக்குது.
ம். ம். நீங்க குறிப்பிட்டு காட்டக்கூடிய இந்தந்த துறைகள்ல வந்து பாதிக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அந்த காலியிடங்கள் இருக்குன்றீங்க.
அதான் ம் காலியாக இருக்குது. ஆமாம்.
அந்த துறைகள் வந்து இயங்கிட்டு தானே இருக்கு. அந்த துறைகள்ல ஏதாவது சிக்கல் இருக்குன்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
இல்லை, அதாவது என்னென்னா இது எனக்கு எந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, நான் நிறைய அலுவலகங்கள் பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு டூ ஜேவின் படி ஆய்வுக்கு போயிருக்கேன். நிறைய ஆஃபீஸை போய் நானே ஆய்வு பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய அலுவலர்கள் வந்து அந்த ஆஃபீஸோட ஹெட்டாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, ஏங்க நீங்கள் இவ்வளோ ஒரு ஒரு ரெக்கார்டு வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஆவணங்கள்லாம் உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு சரியான முறையில் நீங்கள் பராமரிக்கிறதில்ல, சரி நிறைய ஆவணங்கள் வந்து அந்த பணிகள் வந்து முடிக்கப்படாமலே இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வேக்கன்ட் இருக்குது சார், இந்த இந்த போஸ்டிங் இந்த வேலையை அவங்க தான் பார்க்கணும், வேக்கன்ட் இருக்குது, நாங்கள் இன்சார்ஜ் வச்சு பார்க்குறோம், வேறு ஆஃபீஸ்லேருந்து இன்சார்ஜ் வராங்க, அவங்கள வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க முறையாக பண்ண முடியல, அவங்களால வேலை பளு அதிகமாக இருக்கு இல்லையா, ஒரே ஆள் எவ்வளோ வேலையை பார்க்க முடியும், இதனால் வந்து எங்களால் ஆவணங்கள் சரியாக பராமரிக்க முடியறதில்ல, வேலைகளும் சரியாக பராமரி பார்க்க முடியறதில்ல அப்படின்றப்போ அவங்க சொல்கிறாங்க. இதுலேருந்து தான் பார்த்தேன், ஓகே இவ்வளோ வேக்கன்ட் இவ்வளோ ஒரு ஆஃபீஸ்லேயே இவ்வளோ இருக்குது அப்படின்னா இப்போ தமிழ்நாடு லெவலில் எந்த அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலிமா வந்து இது நம்ம எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும், முதல்வருக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக போட்டது.
நீங்க வந்து வேலை பளு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனா நிறைய வந்து கவர்மெண்ட் ஆபீஸ்ல நிறைய ஆபீசர்ஸ் வந்து சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில வர கருத்துக்கள் எல்லாமே நம்ம கேட்டிருக்கோம்ல.
ம் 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 அதாவது இது வந்து எப்படி சொல்கிறதுனா, நிறைய நம்ம படங்களில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்லாம் சும்மா உட்காந்துருக்காங்க சும்மா உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன நம்மளோட புரிதலுக்காக சொல்லிடுறேன், குறிப்பாக என்னோட புரிதலுக்காக சொல்லிடுறேன்.
ம்.
ஒரு அரசாங்கத்தோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா நான் என்னோட புரிதலுக்காக சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன்.
ஒரு ஆட்சித்துறை இருக்குது, ஒரு நிர்வாகத்துறை இருக்குது, நீதித்துறை இருக்குது.
ம்.
இது மூணாக பிரிச்சுப்போம். ஒரு நம்ம தமிழ்நாடு அரசை வந்து மூணாக பிரிச்சுப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சித்துறை சட்டங்கள் இயற்றதும் திட்டங்கள் போடுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சித்துறை வந்து போடுறாங்க.
ம்.
இதை வந்து செயல்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிர்வாகத்துறை, அதாவது அரசு அலுவலர்களை அலுவலர்களாக நடத்தப்படுற நிர்வாகத்துறை. இது செ சரியாக செயல்படலை அப்படின்னா தான் நம்ம வந்து நீதித்துறை கிட்ட போகிறோம். கோர்ட்டில் போய் கேஸ் போகிறது, நடக்கலை, இது பண்ணணும்னு சொல்லி சொல்கிறது, அது போல் பண்ணுறோம். அப்போ அரசு வந்து அரசாங்கம் ஆட்சித்துறையாக இருக்கிற முதலமைச்சராக இருக்கட்டும், மற்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், அந்த சட்டமன்றத்தில் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அர சட்ட ஒரு சட்டத்தையோ இல்லை ஒரு திட்டங்களையோ வந்து போடுறத இதை நிறைவேற்றுற ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசு அலுவலர்கள்.
ம்.
அவங்க ரொம்ப குறைவான இடத்துல இருக்கும்போது அதை எப்படி சிறப்பாக செய்ய முடியும்?
ம்.
கண்டிப்பாக செய்யறது ரொம்ப இருக்கும். அதான் அதுதான் அரசு இயந்திரம்னு சொல்லி சொல்கிறோம். அந்த அரசு இயந்திரம் வந்து ஒரு ஒரு எட்டு டயரு கூட ஒரு வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரு டயர் இல்லைன்னா எப்படி ஓடும்? அந்த கண்டிஷனில் தான் இன்றைக்கி இருக்குது.
ம். புரியுது.
நம்ம தலை தலைமைச் செயலகத்தில் ஒவ்வொரு துறைக்கும் வந்து ஒரு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. தலைமைச் செயலக விங்கன்னு ஒன்று இருப்பாங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதாவது செக்ஷன் ஆஃபீஸர் சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஆஃபீஸரு பிரிவு அலுவலர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உதவி பிரிவு அலுவலர் இருப்பாங்க. அதில் எல்லா துறையிலும் இப்போ எனக்கு வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முந்நூற்றம்பது நானூறு பேர் அது வேக்கன்ட் இருக்கு.
ம்.
அப்போ எப்படி அந்த தலைமைச் செயலகத்தை முதல்ல அவங்க எப்படி ரன் பண்ணுறாங்க? அதுக்கப்புறம் தலைமைச் செயலகம் சட்டமன்ற பேரவை இருக்குல்ல, இப்போ சட்டமன்றம் எல்லாம் கூறுறாங்கல்ல, மாண்புமிகு அப்பா அப்பா ஐயா அவர் நடத்தக்கூடிய சட்டமன்றம் இருக்கு இல்லைங்களா, அந்த சட்டமன்றத்திலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற பேரவை செயலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பணியிடங்கள் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த ஸ்டாஃப்ஸு, அதுக்கப்புறம் வந்து சட்டமன்ற காவலர்கள், இவங்க எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று
ஆமா. புரியுது, புரியுது. ம். சட்டமன்றத்திலே இவ்வளோ இருக்கு.
சட்டமன்றத்தில் இவ்வளோ ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ பணியாளர்கள் இருக்காங்க.
ம்.
அந்த அதில் இருக்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்லேருந்து கடையில் இருக்கிற அந்த ஒரு பியூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது வேக்கன்ட்.
காலி பணியிடங்கள் இருக்கு.
இதுலேயே ஒரு ஒன் தேர்ட் வந்துச்சுங்களா?
ம்.
இப்போ அவங்க எப்படி இதை ரன் பண்ணுவாங்க?
ம்.
ஸோ சட்டமன்றத்திலே இந்த இந்த குறைபாடு இருக்குது. அப்போ நீங்கள் வெளியிலாம் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இந்த கண்டிஷனில் தான் இருக்குது நிறைய துறைகள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் இயக்ககம், நம்ம பால்வாடியில் அங்கன்வாடிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி சாரி ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு பணியிடங்கள், மொத்த பணியிடங்கள், ஒதுக்கப்பட்ட பணியிடங்கள்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்தி மூணு வந்து வேக்கண்ட்.
ம்.
அடிப்படை எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாமே நம்ம நம்ம எல்கேஜி யூகேஜி அனுப்புகிறாங்க இல்லை கிராமப்புறங்களில், அதாவது எல்லாம் நிறைய பேர் முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கன்வாடியிலே அதை தான் கொண்டு போய் விட்றாங்க.
ம்.
நிறைய இடத்துல அங்கன்வாடிகள் திறக்கப்படாமலே இருக்குது.
ம்.
நிறைய இடத்துல வந்து ஒரு அங்கன்வாடி டீச்சரே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அங்கன்வாடி பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஒரே ஏரியாவில் இருந்துச்சுன்னா ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் வந்து ரெண்டு நகரம் இருக்கும், ரெண்டு ஏரியாவில் வந்து ஒரு ரெண்டு அங்கன்வாடி இருக்கும், ஒரே டீச்சர் அதை பார்த்துட்டு இருக்காங்க. சில நேரங்களில் வந்து அந்த அங்கன்வாடிகள் இயங்காமலே இருக்குது.
ம்.
பள்ளி கல்வித்துறையெல்லாம் இன்னும் சொல்ல வேண்டியதே இல்லை. பள்ளி கல்வித்துறையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு டீச்சர் தான் இருக்காங்க. அஞ்சா அஞ்சாம் வகுப்பு உள்ள இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் பார்த்துட்டீங்க, ஸ்கூல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு டீச்சரை வச்சு அஞ்சு கிளாஸ் ரன் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு மோசமான நிலையில் தான் இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு. ஸோ அது போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேக்கண்ட், அதாவது பதிவுத்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பதிவுத்துறையில் வந்து ஒரு மூணு நாலு விங்கு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ பிரிவுன்னு ஒரு விங்கு ஒன்று இருக்குது. அதில் வந்து மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு.
ம்.
இதில் வேக்கண்ட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப் முப்பத்தி ஏழு, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வேக்கண்ட்.
ம்.
எப்படி ரன் பண்ண முடியும்? அதில் வந்து கே கே பிரிவு, பதிவுத்துறையில் கே பிரிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, அதில் வந்து முந்நூற்றி பன்னெண்டு வேக்கண்ட் இருக்குது. ஸோ இது போல் வந்து அந்த ஒரு இவ்வளோ வேக்கண்ட் வச்சுலாம் அவங்க என்ன பண்ணுவாங்க? போக்குவரத்து துறையெல்லாம் சொல்லவே தேவையில்ல, போக்குவரத்து துறையில நிறைய வேக்கண்ட் இருக்குது. ஸோ இது போல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இது வச்சுட்டு அரசு இயந்திரம் வந்து ஒரு சீராக இயங்குன்றது வந்து உத்தரவாதம்லாம் கொடுக்கவே முடியாது.
ம். ஆனா
ஸோ ஸோ அந்த அதிகாரிகளும் அதை தான் சொல்கிறாங்க, எங்களால் வந்து என்னென்னா பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள் ஒரே ஆள் எத்தனை வேலையை நாங்கள் பார்க்க முடியும். இது வந்து என்னென்னா நம்ம வெளியில் சொல்லுவோன்றதுக்காக சொல்லலை, அவங்க தெரியாமல் சொல்லிடுறாங்க என்கிட்ட.
ம்.
நம்ம அதை சொல்லுவோம்.
புரியுது. ஒரே ஆளு எத்தனை வேலையை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க வெளியே சொன்னாங்கன்னு நம்ம பேசுறோம்.
ஸோ ம் ம்
ஆனா அந்த ஒரே ஆளுக்கு பல ஆயிரக்கணக்கான சம்பளங்கள் கொடுக்கப்படுதுல. ஒரு அரசாங்க அலுவலர்னாலே அவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர் அப்படின்ற பார்க்கக்கூடிய அளவுல அந்த அரசாங்கமே அவங்களை பார்த்துக்குது இல்ல அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதுல.
ஆமாம் ம் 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 அதாவது இவங்க அவங்க அதிக சம்பளம் வாங்குறாங்கன்றது ஓகே, எனக்கு வந்து அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை.
ம்.
அவங்க ஒரு நாளைக்கு அந்த எட்டு மணி நேரத்தில் எவ்வளோ வா வேலை பார்க்க முடியுமோ அதை தானே பார்க்க முடியும்.
ம்.
இப்போது நான் வந்து ஒரு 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 சிஇன்னு வச்சிங்களேன், ஒரு சீஃப் இன்ஜினியர், இபியில் நான் ஒரு சீஃப் இன்ஜினியர் வச்சிங்களேன், கீழே வந்து ஒரு ஏஇ ஏஇ பார்த்து ஒரு பேப்பர் ஃபைல் புட்டப் பண்ணி எனக்கு ஏடிக்கு அனுப்புவார், ஏடி புட்டப் பண்ணி டிக்கு அனுப்புவார், டிஇ புட்டப் பண்ணி எஸ்சிக்கு அனுப்புவார், எஸ்சி புட்டப் பண்ணி சிக்கு அனுப்புவாங்க.
ம்.
நடுவில் ஏடி இல்லை, இல்லை நடுவில் டி இல்லை, அந்த ஃபைல் தேங்கி நிற்க நின்று போகுது இல்லை, என்ன பண்ண முடியும்?
ம்.
அப்போ நான் எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை இங்கேருந்து மாற்றி போட்டு அங்கே இது பண்ணி அந்த வேலையை பார்க்க வைக்கணும். இங்கே இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த அந்த இடம் இல்லை அப்படின்னா அந்த வேலை தேங்கி நிற்க போகுது நிற்குது இல்லை, அதை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
பெரிய இடத்துல இருக்காங்க, பெரிய சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அந்த வேலையை வந்து எப்படி அவங்க கொண்டு அங்கேருந்து கீழ்நிலையிலேருந்து மேல்நிலைக்கு கொண்டு ஒரு ஃபைலை மூவ் பண்ணி கொண்டு வரது வந்து அரசு அலுவலர்கள் தான் பார்க்குறாங்க.
ம்.
இடையில ஒரு இடம் ஸ்டாப் ஆகி போச்சு, ஒரு ஆள் இல்லை, இல்லை வேக்கண்ட்டில் இருக்குது, ஏதோ ஒரு இது இருக்குன்னா அப்போ அவங்க அந்த ஃபைல் எப்படி மூவ் ஆகி மேலே வரும்? அந்த அதிகாரி இல்லாமல் அந்த ஃபைல் மூவ் பண்ணவும் கூடாது.
ம்.
இது நடைமுறை, இது வரையறைக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம். அப்போ எப்படி அந்த ஃபைல் மூவ் ஆகி வரும்?
ம்.
ஸோ இது போல்.
புரியுது. நீங்க இப்ப காட்டின வந்து நூத்தி பதினஞ்சு அந்த துறைகள் கீழே இருக்கக்கூடிய துறைகள் அப்படின்னு வச்சுப்போம்.
ஆமாம் ஆமாம்
இந்த நூத்தி பதினஞ்சு துறையில கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பணியிடங்கள். அதுல வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு பணியிடங்கள் வந்து இல்லைன்னு சொல்றீங்க.
ம் ம் ஆமாம்
கிட்டத்தட்ட ஒண்ணுல மூணு பகுதி இல்லை.
ஆமாம்
ஆனாலும் நல்லா தானே இயங்கிட்டு இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு துறையை சுட்டி காட்டி இந்த துறையில இந்த விஷயம் தவறா நடந்திருக்கு, வேக்கண்ட் இல்லாதனால அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா?
ம் ம் இல்லை, இப்போ நம்ம இன்னும் டீப்பாக போய் பார்த்தா தான் தெரியும். நான் வந்து இப்போ மாசு கட்டுப்பாட்டு வாரியங்களில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆ உ- உதாரணத்துக்கு வந்து நம்ம ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, உணவு உணவு பாதுகாப்பு துறை இருக்குது பார்த்தீங்களா.
ம். ம். ஆமா. ம்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டாரத்துக்கு ஒருத்தர், கிராமப்புறங்களில் ஒரு வட்டாரத்துக்கு ஒருத்தர், ஒரு நகரத்துக்கு ஒருத்தர், அது போல் வந்து போடுறாங்க. இப்போ காஞ்சிபுரம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வட்டத்துக்கும் ஒருத்தர் போடுறாங்க, ஒரு நகரத்துக்கும் ஒருத்தர் போடுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வேக்கண்ட் கிட்ட இருக்குது. பதினெட்டு, மொத்தம் பதினெட்டு பேர் இருக்காங்க அந்த டிஸ்ட்ரிக்டில்.
ம்.
அந்த பதினெட்டு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர்கிட்ட வேக்கண்ட் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் பார்க்குறாங்க. இப்போது ஒரு ஃபுட் சேஃப்டி சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் புகார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து ஐநூறு வருது ஒரு ஒரு வாரத்துக்குன்னு வச்சிங்களேன். எத்தனை போய் ஒரு ஒரு நாள் பார்க்க முடியும்?
ம்.
இதெல்லாம் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இது சம்மந்தமாக வந்து என்கிட்ட ஒரு ஃபுட் ஒரு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரே வந்து சொல்லியிருக்காரு, பார்க்க முடியல சார், எங்களால் கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் போய் அட்டன் பண்ண முடியல. நாங்கள் இப்போ அப்போ என்னென்னமா கம்ப்ளைண்ட்டை போய் அட்டன் பண்ணோம். அட்டன் பண்ணல அப்படின்னா வந்து மக்கள் வந்து த தரமற்ற ஒரு உணவுகளை வந்து உண்றாங்க.
ம்.
அதனால் வந்து அவங்களுக்கு தேவையில்லாமல் உடல்நல குறைவு வருது. இப்போ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலை தானே. இது இப்போ ஸ்த ஸ்தம்பிச்சு போய் தானே நிற்கிது.
ம். புரியுது. இந்த பணியிடங்களுக்கெல்லாம் வந்து தேர்வுகள் மூலியமாக நிரப்பப்படுகிறதா? இல்ல வேற ஏதாவது செயல்முறைகள் மூலியமா?
இல்லை, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து நிறைய இது வச்சுருக்காங்க. ஒரு சில பணிகள் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலியமாக பண்ணுறாங்க, ஒரு சில வந்து கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் அதுவும் டிஎன் டிஎன்பிஎஸ்சி மூலியமாக பண்ணுறாங்க.
ம்.
சில வந்து துறை ரீதியாக வந்து அவங்களே வந்து இன்டர்வியூ வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இது பண்ணுறாங்க. இப்போ இது என்ன காரணன்றது ஒன்றும் சரியாக வந்து கணிக்க முடியல.
ம்.
இந்த இது வேக்கண்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க இவங்க ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு போதும் பார்த்தீங்கன்னா மேஜராக ஒன்றும் பெரிய அளவில் எடுக்கல. இதில் வந்து அதிகபட்சம் ஒரு ஐயாயிரம் பேருக்குள்ளே தான் வந்து எடுத்திருப்பாங்க. மற்றபடி அவங்க ஆட்கள் எடுத்ததா எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லை.
ம். புரியுது.
ரெண்டாவது வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போன வாரத்தில் ஏதோ ஒரு ஒரு நியூஸ் ஒருத்தர் அதிகாரி ஒருத்தர் சொன்னார், நம்மளுக்கு ஆதாரப்பூர்வமாக இல்லை, எட்டாயிரம் பேர் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க.
ம்.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் எடுக்கிறாங்க, அங்கங்கே ஒரு சிலர் எடுக்கிறாங்க. வாரிசு வேலைகள் வந்து எடுக்கிறாங்க.
ம்.
அது விபத்தின் அதாவது வேலையில் இருக்கும்போது உயிரிழந்தவங்க, அது போல் ஆட்களுக்கு, அது போல் அதிகாரிகள் அலுவலர்களுடைய வாரிசுகளுக்கு வேலை கொடுக்குறாங்க. இது ஓரளவுக்கு இன்னும் மேட்ச் ஆகிட்டு இருக்கு, மேனேஜ் ஆகிட்டு இருக்கு.
ம்.
மற்றபடி இது வந்து ஒரு பெரிய ஒரு வேக்கண்ட் தான். அரசு இயந்திரம் கண்டிப்பாக ஸ்தம்பிச்சு தான் நின்றுட்டு இருக்கு.
அதை தாண்டி வேற யாரையும் உள்ள இவங்க எடுக்கல திமுக ஆட்சிக்கு பிறகு.
ஆ எடுக்கல எடுக்கல எடுக்கல.
ம். அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி அதை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. இந்த மாதிரி இவ்வளவு பணியிடங்கள் இருக்கு, நிரப்பாததுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு போன கூட்டத்தொடர்ல சுட்டி காட்டியிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது நான் ஒரு சில தரவுகளின் அடிப்படையில் சொல்கிறேன். நாம் வந்து எந்த கட்சிக்கும் வந்து ஆதரவான ஆள் இல்லை.
ம்.
அதிமுக ஆட்சியில் வந்து ஓரளவுக்கு பணியிடங்கள் நிரப்பப்பட்டன.
ம்.
அந்த திமுக அரசு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் நிறைய நிரப்பப்படல.
இல்ல, அதையும் நம்ம டேட்டா வைஸ் சொல்ல முடியுங்களா? இப்போ நம்ம திமுக ஆட்சியில வந்து ஐம்பத்தாறாயிரம் வேக்கண்ட் இருக்கு, அதை நம்ம அஞ்சாயிரம் நிரப்பியிருக்காங்க, மீதி இன்னும் நிரப்பல அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம் ம் ம்
அதையுமே அந்த மாதிரி டேட்டா வைஸ் நம்ம ஒப்பிட்டு பார்க்குறப்போ சரியா இருக்கும்ல?
ஓகே. இப்போ வந்து என்னென்னா, நான் ஏன் சொல்கிறேன்னா இதுக்கு ஓரளவுக்கு என்கிட்ட வந்து எவிடன்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு துறைகள்னு வச்சுங்க, அதாவது முந்நூற்றறுபது பேருக்கு அவங்க அனுப்புவாங்க.
ம்.
முந்நூற்றி ரெண்டு வி முந்நூற்றறுபது விங் இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
இதில் ஆல்மோஸ்ட் வந்து நூற்றி இருபது தான் வந்திருக்கு. இன்னும் இரநூத்தி நாற்பது எனக்கு தகவல் கொடுக்கல.
ம்.
தகவல் கொடுக்காத இடத்துலேருந்து எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன், எனக்கு ஒரு சில இதில் தெரிஞ்ச விஷயங்கள் அலுவலகங்களை போன அந்த வகையில் சொல்கிறது என்னென்னா, அதிக வேக்கண்ட் இருக்கிற துறைகள் வந்து தரல.
ஏன்னா கொடுத்தா அரசுக்கு வந்து அவப்பேராகும்,
தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு போயே தரல.
தரல. அதை நம்ம வந்து நம்ம கோர்ட்லேயே எதுலையும் நம்ம கேட்க முடியாது.
ம்.
முதல் மேல்முறையீடு அந்த துறை அலுவலருக்கே போகணும், உயர் அலுவலருக்கு போகணும். அதெல்லாம் ஒரு சில முதல் மேல்முறையீடு போட்டிருக்கேன், அப்பீல் போயிருக்கேன். அதுக்கடுத்து வந்து நம்ம ஆணையத்துக்கு போகணும்.
ம்.
ஆணையத்துக்கு நான் போவேன். அது ஆணையத்துக்கு போய் வர்றோம். அது ஒரு இப்போலாம் ஆணையத்தில் வந்து தகவல் ஆணையத்தில் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ நம்ம வழக்கு போட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு தீர்ப்பு வர்றதுக்கு வந்து ரெண்டு வருஷம் கண்டிப்பாக ஆகுது. இது வந்து ஒரு பியூர் பொது தகவல், தனிநபர் தகவல் கிடையாது.
ம்.
இதை கொடுக்கறதுலாம் ஒரு சிலர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து மூன்றாம் நபர் தகவல், எங்களோட அரசு அலுவலகத்தின் வேலையை வந்து ரொம்ப த தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் வந்து எங்கள் வேலையை பாதிக்கிற அளவுக்கு பண்ணுறாங்க, எங்களுக்கு வேலை பளு அதிகம் ஆகுதுன்னா ஒரு சிலர் வந்து பதில் பதில் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அது காரணம் அதெல்லாம் இல்லை. அங்கே வந்து அதிகப்படியான காலி பணியிடங்கள் இருக்குது.
ம்.
அதை கொடுத்தா வந்து அவங்களுக்கு வந்து அரசுக்கும் அந்த துறைக்கும் அவலமாக இருக்குன்றதுனால வந்து அவங்க தகவலை தராமல் வந்து இழுக்கடிக்கிறாங்க.
ம். சரி, புரியுது. அதிமுக ஆட்சியில பல பேருக்கு வேலை கிடைச்சது, திமுக ஆட்சியில பல பேருக்கு வேலை.
ஆமாம் ஆமாம்.
கம்மிங் டு the பாயிண்ட்னு வரப்போ எதன் காரணமா இந்த வேலை வாய்ப்புகள் கொடுக்காம இருக்குது?
ம் இல்லை, இது வந்து நம்ம ஒரு முழுமையான தகவல் என்கிட்ட இல்லை.
ம்.
இருந்தாலும் வந்து இது ஒரு நிதி பற்றாக்குறையாக இருக்குமோன்றது என்னோட ஒரு டவுட்டு.
ம்.
ஆமாம், ஏன்னா வந்து இப்போ மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து குறிப்பிட்ட நாள் கொடுக்க போகிறாங்க. ஒரு ஆயிரம் ரூபான்றது ஒரு பண்ணி கொடுத்துட்டு போகிறது, இவங்க இவங்களோட ஆட்சி இருக்கிற வரைக்கும் கொடுத்துட்டு போகிறது ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
ஆனால் நீங்கள் ஒருத்தரை ஒரு ஸ்டாஃபாக ரிக்ரூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து அரசு ஊழியராக எடுத்துட்டீங்கன்னா ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் அவங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுத்தாகணும். அதுவும் ஒன்றாந்தேதி தானே போட்டாகணும் சம்பளம், முப்பதாம் தேதியே போட்டாகணும்.
ம். ம்.
அதுக்கெலாம் வந்து ஃபண்ட் இல்லை, ஃபண்ட் இல்லாதனால தான் இருக்கலாம்ன்றது என்னோட கெஸ்ஸிங். ஏன்னா நான் வந்து நிதித்துறை தரவுகளையும் வந்து நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். அந்த அடி அதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் இது வந்து ஒரு முழு இது வந்து ஒரு சரியான தகவலாக இருக்கணும்னு நான் நான் எப்படி சொல்கிறது, இது ஒரு முழுமையான தகவலாக இருக்கணும்னு என்னால் நம்ப முடியல.
ம். இல்ல, பணிகளுக்கு வந்து மக்கள் முன் வரலையோ, தேர்வுகள் மூலியமாவோ நேர்காணல் மூலியமாவோ முன் வரலையோ?
நிறைய பேர் நிறைய பேர் கனவுகளோடு இருக்காங்க.
ம்.
அரசு பணி எனக்கு தெரிஞ்சு வந்து சிங்கப்பெருமாள் கோயிலில் ஒரு தம்பி ஒருத்தன், தமிழ்னு சொல்லிட்டு ஒரு தம்பி ஒருத்தர் இருக்காரு.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசுலேருந்து அரசு ஏதாச்சும் ஒரு அரசு பணியில் போய் சேரணும் அப்படின்றது.
ம்.
அது வந்து நிறைய பேர் வந்து இவன் பேராசைப்படுறானோ இது பண்ணானோ, அவங்க லட்சியம் நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், நான் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணுன்றது போல் நான் ஒரு அரசு ஊழியராக ஆகணும் அப்படின்றது வந்து அவரோட லட்சியம். ஆனால் அந்த கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு ஒரு முப்பது வயசு ஆகுது, ஒரு பத்து வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருபது வயசு வரைக்கும் அவர் அதுக்கான ப்ரிப்பேர் ஆகிருக்காரு.
ம்.
ஸோ அவருக்கு எலிஜிபிலிட்டி வந்து இப்போ கடைசி இந்த அஞ்சு வருஷம் தான் அவருக்கு எலிஜிபிலிட்டி வருது. ஆனால் இந்த அஞ்சு வருஷத்தில் அவரால் எந்த ஒரு வேலைக்கும் போக முடியல. பார்க்கும்போதெல்லாம் ஒவ்வொரு முறை சொல்லுவார், நான் ஆனால் இந்த இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணனா, இந்த எக்ஸாம் இது பண்ணிட்டு இருக்கிறேன்னா, ஆனால் எங்களால் வந்து சேர முடியல, இது பண்ண முடியல, எல்லாரும் பண்ணால் ரிஜெக்ட் பண்ணுறாங்க, வேலையே போட மாட்றாங்க, இன்டர்வியூ வைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, போய் அட்டன் பண்ணுறோம், ஆனால் வேலை போட மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இது போல தான் இன்றைக்கி இருக்குது. இது நிறைய பேரோட கனவு. இப்போ நம்ம ஐம்பதாயிரம் வேக்கண்ட்டுன்னு சொல்லி எடுத்துருக்கோம். இந்த ஐம்பதாயிரம் வேக்கண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் போட்டி போட்டிருக்காங்க. அஞ்சு பேர் அஞ்சு லட்சம் பேரோட கனவு இது.
புரியுது. நீங்க சொல்றீங்க நிதி சுமையால கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க.
ம்.
ஆனா நாலரை லட்சம் கோடி வந்து திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு கடனா இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி வந்துருச்சு.
ம். ம்.
இப்போ கடன் வாங்கி கூட மக்களுக்கு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சியில வந்து பல விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க, பல திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்கல்ல.
ம். ம்.
இப்போ இது ஒரு வே- வேலையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த ஆட்சியில அஞ்சு ஆண்டுகள் சம்பளம் இவங்க கொடுக்க போறாங்க, அடுத்து வேற ஆட்சி மாறினா அது அந்த ஆட்சி தானே பார்க்கணும்னு சொல்லிட்டு போலாம்ல, கடந்து போலாம்ல.
ம். ம்.
ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்ல, இல்ல. அதாவது எப்படின்னா வந்து நெ- முதல்ல வந்து நிறைய திட்டங்கள் நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க.
ம்.
அது சொன்னதுல எவ்வளோ திட்டங்கள் நிறைவேற்றிருக்காங்க? அஹ் இன்னும் ப்ரொமோஷன் எத்தனை பேருக்கு இது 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 ம- இந்த டாபிக் உள்ளே வருவோம். இன்னும் எத்தனை பேர் ப்ரொமோஷன் போடாமல் இருக்காங்க?
ம்.
நிறைய துறைகள் வந்து த தலைமை இடங்களே வந்து நிரப்பப்படாமல் இருக்கு. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் வந்து சீஃப் இன்ஜினியரே இல்லை, அந்த இடமே இன்னும் நிரப்பப்படாமல் இருக்குது. அப்போ அந்த துறை எப்படி இயங்கும்? இதை கூட வரை சரி நீங்கள் சொல்றீங்க திட்டங்கள் கரெக்டாக நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறது என்ன, ஏன் தள்ளி வச்சிருக்காங்க?
ம்.
அது வந்து திட்டங்கள் நிறைவேற்றிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம சும்மா இது ஒரு பத்து நிமிஷத்தில் பேசக்கூடிய விஷயங்கள் இல்லை, ஒரு பெரிய டாப் டாபிக் இது.
ம்.
அதனால வந்து என்னன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. திட்டங்கள் நிறைய செ- நிறைவேற்றிருக்காங்க. ஆனால் வந்து அஹ், இந்த கடன் வாங்கி இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றது தெரியல.